Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மலைவாழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட கால்நடைகளுக்கு நியூஸ் செவன் தமிழின் அன்பு பாலம் சார்பில் தீவனம் வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டம் தொட்டப்ப நாயக்கனூர் பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்கு கால்நடைகள் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மற்றும் வழக்கறிஞர் மலைச்சாமி ஆகியோர் வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் அவர்களின் முயற்சியின் பலனாக ஆதி திராவிட நலத்துறை மூலம் கிராம மக்களுக்கு இலவசமாகவும் மானிய விலையிலும் கறவை மாடுகள் மற்றும் ஆடுகள் வழங்கப்பட்டன. இந்த கால்நடைகளுக்கு வெயில் காலத்தில் தீவனங்கள் சரியாக கிடைக்காமல் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதை அறிந்த சமூக ஆர்வலரான வழக்கறிஞர் மலைச்சாமி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் குழுவுடன் இணைந்து கால்நடைகளுக்கு சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான தீவனங்களை வழங்கினார். மேலும் மலைவாழ் மக்களின் சேதமடைந்த வீடுகளை சீரமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
இவங்க வந்து பேசிக்காக வந்து மலைக்குள்ளே இருந்தாங்க. இவங்களோட விவசாயம், இவங்களோட பேசிக் ஒர்க்கு வந்து விவசாயம், தேன் எடுக்கிறது, கிழங்கு எடுக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்கில் இருந்தது. இப்போ விவசாயத்தை நோக்கி நகரம்லாம் பால் மாடும் ஆடும் ஆதிதிராவிட நலத்துறை மூலமாக இலவசமாக மாடுகளும் ஆடுகளும் வழங்கப்பட்டது. அதே மாதிரி தாட்கோ லோன் மூலமாக இல மாடுகள் வந்து மானியத்தில் வழங்கப்பட்டது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட நிர்வாகங்களும் ஆதிதிராவிட நலத்துறை அவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால இது சாத்தியமானது. இப்போ இந்த சம்மரில் வந்து இந்த பால் மாடுகளை வளர்க்குறதுக்கான தீவனங்கள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக வேண்டி ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள வைக்கோலும் முப்பதாயிரம் மதிப்புள்ள அந்த கடலை குலையும் நாங்கள் வந்து கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இவங்க கலெக்டரு முன்னாடி வீரராகவால், அனில் சேர் ஐயா, அவங்க வந்து முன்னாடி வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம வக்கீல் ஐயா வந்ததுலேருந்து நேராகவே வந்து எங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. செ இப்போ வந்து இப்போ பால் மாடு வீட்டுக்கு ரெண்டு பால் மாடு கொடுத்துருக்காங்க. அது தீவனம் வந்து வைக்கோல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு வந்து ஆடு இதுக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம நியூஸ் செவன் பாலா சாரு அவருக்கு நல்லா கொஞ்சம் உதவி வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு திருப்பி மீண்டும் எங்களுக்கு வந்து இல்லாத மக்களுக்கு வந்து இன்னும் வீடு பராமரிப்பு பண்ணுறது, ஒரு இருபத்தஞ்சி வீடு பராமரிப்பு பண்ணுறது, இதுகளை வந்து பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.